இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் போன சாப்டரில் முடிஞ்சதோடு தாங்க ஆரம்பிக்குது. அடுத்து நீங்கள் தான்ட்டு நம்ம பாப்பாவை தூக்கி வீசிட்டு வர்றாங்க. நம்ம ஹீரோ ஓடி போய் நம்ம பாப்பாவை பிடிச்சிட்டு உனக்கு ஒன்றும் ஆகாது, நான் உனக்கு எப்படியாவது காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம எலிசபெத்துக்கிட்ட போயிட்டு உனக்கு நான் 2 வாய்ப்பு தர்றேன், ஒன்று நீ சாகிறது, இன்னொன்று உன்னோட கிங்டத்துக்கு என்னை ராஜாவாக மாற்றிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கோவப்பட்டு எலிசபெத் அவனை கொன்னுடு அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல உன்னை கொல்றேன்டா அப்படின்ட்டு நம்மால் வேகமாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க. அட்டாக் பண்ணால் அவனுக்கே தாங்க ரிஃப்ளெக்ட் ஆகுது. நம்ம ஹீரோ இருந்துட்டு இது எப்படி நடந்துச்சுன்ட்டு பார்க்குறாங்க. அவன் யோசிக்கிறாங்க, என்னோடய அட்டாக் எனக்கே வந்துருச்சு அப்படின்ட்டு. இதுக்கு காரணம் இவளா அப்படின்னு நம்ம குயினை பார்க்குறாங்க. நம்ம ஹீரோ வந்து இது எப்படி நடந்துச்சு, அவன் என்னை அட்டாக் பண்ணலான்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் எலிசபெத்தாக இருக்கும், நான் அவளுக்கு புட்டிங் கொடுக்கறனால அவள் வந்து என்னை ப்ரொடெக்ட் பண்ணுறா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க நம்ம ஹீரோ. அப்புறம் இது என்ன, இது என்னோடய பவர் அவன் மேலே வேலை செய்ய மாட்டேங்குதா, இப்போ என் பவரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்து அடிக்கிறேன், இங்கே நான் தான் டீமன் கிங் அப்படின்ட்டு நம்ம குயினை வந்து அட்டாக் பண்ண வர்றாங்க. அப்புறம் திடீர்னு எங்கேருந்தோ வந்த ஒரு அட்டாக் வந்து அவனை அடிச்சு தள்ளி வீசிடுதுங்க. அப்புறம் இதுதான் உனக்கு வர்றதுக்கு நேரமா அப்படின்ட்டு நம்ம குயின் கொஞ்சம் புரியாத மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா பயங்கர பெருசாக ஒரு ட்ராகன் இருக்குதுங்க. ஆனால் நான் தான் உன்னை கொன்னுட்டேனே, நீ எப்படி இருக்க, என்ன உசுரோட அப்படின்ட்டு கேட்குறாங்க. பார்த்தா அது வெறும் க்ளோன் தாங்க. அது நம்ம குயினுக்கு முன்னாடியே தெரியும் போல். நான் தான் இங்கே டீமன் கிங்கு, நான் தான் ரொம்ப பவர்ஃபுல்லானவன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நகந்தாங்க அதுலேயே வச்சு அமுக்கிட்டாங்க. இது என்னது எலிசபெத் அப்படின்னு நம்ம குயினை கேட்குறாங்க. அப்புறம் திடீர்னு எல்லாமே மறைய ஆரம்பிக்குதுங்க. அந்த கோல்டு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா அவங்க அப்படியே ஒரு ஸ்பேஸ் மாதிரி போயிட்டாங்க. எலிசபெத் நம்ம மிதக்கிறோம், இங்கே ஒழுங்காகவே நிற்க முடிய மாட்டேங்குது அப்படின்னு குயின்கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. ஒழுங்காக நிற்க பழக அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ட்ராகனும் குயினும் ஒரு வித்தியாசமான பாஷையில் பேசிக்கிறாங்க. அப்புறம் ட்ராகன் அழுதுட்டு ஒரு குட்டி பொண்ணாக மாறிடுதுங்க. மாஸ்டர் ஒரு வேளை நீ இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுதுங்க. பார்த்தா நம்ம ஹீரோயினோட பெட்டு தாங்க இவங்க. இவங்க வந்து கோல்டன் ட்ராகனுங்க.
அப்புறம் நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க, உன்னோட பொறுப்புகள்லாம் விட்டுட்டு நீ வந்து இங்கே ஜாலியாக தனிமையோடு கழிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு பேசுகிறாங்க. இல்லை, நான் வந்து நீங்கள் போனனால தான் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சின்ன வயசு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. நம்ம கோல்டன் ட்ராகன் வந்து ஒரு முட்டையிலேருந்து வந்திருக்குங்க. நம்ம ஹீரோயின் தாங்க வளர்த்துட்ருக்குறாங்க சின்ன வயசுலேருந்து. நிறைய சொல்லி கொடுத்துருக்குறாங்க ஃபைட்டிங் எல்லாமே. அப்புறம் ரெண்டு பேரும் பெருசானதுக்கப்புறம் நிறைய அரக்கர்களெல்லாம் அழிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இந்த உலகத்தையே கை பண்ணக்கப்புறம் அவங்க வந்து ஒரு வேலை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க நம்ம ட்ராகனுக்கு. அந்த சமயத்தில் தான் நம்ம குயின் இருந்துட்டு ஸ்வாடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க ஹீரோவை தேடுறேன்ட்டு. அப்புறம் எல்லோரும் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. குயின் வந்து போய் 10 வருஷம் ஆச்சு, இன்னும் திரும்ப வரல, நம்மளோட எனிமிங்க வந்து இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு ஹியூமன் அமைச்சர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த ஒர்க்குன்னு நினைக்கிறேங்க, அவரும் நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், இல்லைன்னா நம்ம ஆலைஸ் எல்லாமே விட்டுட்டு போயிடுவாங்க, அப்புறம் நம்ம கிங்டம் வந்து தோற்றுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த குட்டை மனுஷன் இருப்பாங்களே, அவங்க வந்து இப்படியே பேசிகிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளோட கிங்டத்தையும் நாம் பார்க்கணும், இல்லைன்னா எனிமியை வந்து நம்ம கிங்டத்தை அழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த எல்ஃப் அக்கா வந்துட்டு, ஒரு வேளை ராணி போய் 10 வருஷம் ஆச்சுல்ல, ஒரு வேளை அந்த லெஜண்டரி ஹீரோவால் கொல்லப்பட்டிருப்பாங்களோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இன்னொரு டீமன் இருந்துட்டு அதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம டீமன் குயின் எவ்வளோ பவர்ஃபுல் தெரியுமில்ல, காட் அளவுக்கு பவர்ஃபுல்லு, அவங்கள கொல்லவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த கிங்டத்தோட பிரின்ஸ் இருந்துட்டு, ஆமாம் அவங்க சாகறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் அவங்கள எப்படியாவது கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முடி இன்னும் அவங்க கையில் தாங்க இருக்குது. அப்புறம் நம்ம ட்ராகன் தனியாக போயிடுச்சுங்க. அவங்க எங்கேருந்து நம்ம ட்ராகன் குட்டி எடுத்துகிட்டு வந்தாங்களோ அங்கேயே இருக்கிறாங்க. பல வருஷங்கள் அங்கேயே தாங்க கழிக்கிறாங்க. அப்படியே கழிச்சு கழிச்சு எப்படியோ நான் அவங்கள கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறாங்க. ஆனால் நீ இன்னும் சின்ன பொண்ணாகவே இருக்கிற, நீ ஒரு டீமன் கிங்காகவே மாறிட்ட, ஆனாலும் எந்த வேலையும் செய்யாமல் நீ சும்மாவே படுத்துகிட்டு இருந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது மாஸ்டர், நீங்கள் தான் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கள அப்படின்னு அழுகுதுங்க. அப்புறம் எலிசபெத்து நம்ம பாப்பாவை எப்படியாவது காப்பாற்றலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. பார்த்தா நம்ம அந்த சின்ன பொண்ணு பொழைச்சிட்டாங்க. பிரதர்னு கூப்பிட்றாங்க. ஏய் நீ சரியாயிட்டியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறாங்க. பார்த்தா நம்ம பொண்ணு பாக்கெட்டில் கை விட்டு அழுதுட்டு, நீங்கள் கொடுத்த ஆப்பிள் வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு அழுகுதுங்க. பரவாயில்ல விடு, நான் வேறு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி சாத்தியம்? நம்ம குயின் வேறு பார்க்குறாங்க. நம்ம குயின் பார்க்குறது வந்து அந்த பொண்ணு பார்த்துட்டு அவனை என்ன பார்க்குறாங்க அப்படின்ட்டு, அவன் தானே லெஜெண்டரி ஹீரோ, என் குயின் வராததுக்கு காரணம் அவன் தானே அப்படின்ட்டு கோவப்படுறாங்க. ஏய் என் பேர் தான் லீப்பிங், நான் சந்தோஷம் இல்லை சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, இதுதான் சந்தோஷம், இது சந்தித்தது முதலும் கடைசியுமா இருக்குன்ட்டு நம்மால் அட்டாக் பண்ணுறக்கு போகிறாங்க. பார்த்தா ஒன்றுமே ஆகலைங்க. ஓ நீ கை கொடுக்க வந்த இல்லை அப்படின்ட்டு நம்மால் கை கொடுக்க போகிறாங்க. அவ்வளோதான் என் கை தான் முடிய போகுது அப்படின்னு நம்ம பாப்பா நினச்சினா கை பிடிச்சி தூக்குறாங்க. அவ்வளோதான், நம்ம ஹேண்ட் ஷேக் பண்ணியாச்சு, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸான்னு ஷாக்கோட பார்க்குதுங்க அந்த சின்ன பொண்ணு. அப்புறம் நம்ம குயின் சொல்கிறாங்க, இவ தான் என்னோடய மவுண்ட்டு அப்படின்னு சொன்னோன்னே, மவுண்ட்டா, அப்போ இந்த சின்ன பொண்ணை வந்து நான் தூக்கிட்டு போவாளா அந்த எலிசபெத்தை அப்படின்னு நம்ம ஹீரோ தப்பாக நினச்சிட்றாங்க. அப்புறம் அவங்க ஒரு சொடக்கு தாங்க போடுறாங்க. அவ்வளோதான் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னு சொன்னோடனே, ஆஹா நீங்கள் ரொம்ப கூலான ஆளா அப்படின்னு நம்ம ட்ராகன் சொல்லுதுங்க. ஆ ஈஸியாகவே வந்துட்டோமே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறாங்க. அப்புறம் நம்ம பொண்ணுக்கு வேறு முடியாமல் போயிடுதுங்க. அப்புறம் நம்ம குயின் சொல்கிறாங்க, அவள் ஃபஸ்ட் டைம் வந்தனால அப்படி தான் இருக்கும், அவளை போய் ரெஸ்ட் எடுக்கவே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கூட்டிகிட்டு உள்ளுக்கு போயிட்டாங்க. நம்ம ட்ராகன் பொண்ணு கேட்குதுங்க, எனக்கு ஏதாவது வேலை இருக்கா மாஸ்டர் அப்படின்னு கேட்குதுங்க. உனக்கு ஒரு வேலையை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டார்க் கில்டை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா, டார்க் கில்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, டார்க் கில்டா நானே எங்கேயும் வெளியே போகிறதில்ல, என்னையவே கேட்குறாங்களே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு, இருந்த மாதிரி ஒரு ஞாபகம், ஒருத்தன் இருக்கான், ஹியூமன் ரீஜியனை சேர்ந்தவன் தான் அவன் டீமன் கூட சேர்ந்துட்டு அவங்கள லீட் பண்ணிட்டுருக்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது உண்மைதான் போல். என்ன மாஸ்டர் என்கிட்ட சொல்லுங்கள், என்னால் முடியாது எதுவுமே இல்லை, உங்களுக்கே தெரியல அப்படின்னு கேட்குறாங்க அந்த ட்ராகனு. சரி நீ போய் என்ன பண்ணுறேன்னா அந்த டார்க் கில்டையே பூராத்தையும் முடிச்சு கட்டிட்டு வர்ற, அதுதான் உனக்கு வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக மாஸ்டர் நான் அவங்கள முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் காரணத்தை சொல்கிறாங்க. அவங்க வந்து தேவையில்லாமல் நிறைய பேரை ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களோட யூஸ்க்காக அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நாராயண பசங்களை எல்லாத்தையுமே நான் கொல்லுவேன், நான் போயிட்டு வரேன் மாஸ்டர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி சீக்கிரமாக முடிச்சுட்டு வந்து சேரு அப்படின்னு சொல்கிறாங்க.
என் மேலே நம்பிக்கை வைங்க, நான் இப்படிங்கிறக்குள்ளே போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு நம்மால் ரெக்கையை விரிச்சிட்டு பறக்கிறாங்க. மாஸ்டர் என்கிட்ட முதல் முறையாக ஒரு வேலை கொடுத்துக்கிறாங்க, நான் எப்படியாவது சிறப்பாக பண்ணிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு சொய்யின்னு ராக்கெட் வேகத்தில் பறக்கிறாங்க. டமால்னு ஒரு சத்தங்க. என்னென்னு பார்த்தா நம்ம நாய்க்குட்டி தாங்க அட்டாக் பண்ணிக்குது. இங்கே ஒரு டேஞ்சரஸான விஷயத்தை டிடெக்ட் பண்ணிக்கிறா, அட்டாக் பண்ணியாச்சு, ஆனாலும் அது உசுரோட தான் இருக்குது அப்படின்னு சொல்லுதுங்க. ஏய் உனக்கு என்ன தைரியம் நம்ம சின்ன பொண்ணும் சொல்கிறாங்க. அப்புறம் அது என்ன சாகலை, அட்டாக் மோட் 2க்கு மாறுது அப்படின்ட்டு இன்னொரு ராக்கெட் விடுதுங்க. நம்ம புள்ள அசால்ட்டுக்கு தடுத்துட்டு, ஏய் நான் யாருன்னு உனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டோன்னே அங்கே பார்த்தா சாகாயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வருதுங்க. அவ்வளோதான், பெரிய ஒரு வெடிப்பு ஆகுதுங்க. கோல்டன் ட்ராகன் கந்தல் துணியாக மாறி தரணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. அப்புறம் இன்னும் உசுரோட தான் இருக்குது, ஸ்டேஜ் 3க்கு மாறுது அப்படின்னு மாறின்னு, ஏ முட்டாள் நாயே, அவள் நான் அனுப்புனதான், அவளை விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி இவளையும் ப்ரொடெக்டர் லிஸ்ட்டில் சேர்த்தியாச்சு அப்படின்ட்டு அது கிளம்பிருச்சுங்க. நம்மால் நொந்து நூலாயிட்டாங்க. அடுத்த சீனில் ஆரஞ்சு ஜூஸ் போடுவது எப்படின்ட்டு நம்ம ஆள் ஆரஞ்சு ஜூஸ் போட்டுக்கிறாங்க. இந்தா பாப்பா ஆரஞ்சு ஜூஸ், இதை குடிச்சின்னா உனக்கு ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி பிரதர்னு வாங்கி குடிக்கிறாங்க. குடிச்சோன்னே நம்மளுக்கு அதே மாதிரி தாங்க எல்லா பிளாக்கும் கிளியர் ஆகி எல்லா மெரிடியன்ஸும் ஆக்டிவேட் ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சீன் காட்டுறாங்க. அங்கே ஒரு நன்னு இருக்குங்க பயங்கரமாக. நான் தான் நீயே, உன் உண்மையான ஃபேஸை ஏற்றுக்கோ, போலியாக நடிக்காத அப்படின்னு சொல்லுதுங்க. நம்ம பொண்ணு வேறு அழுகுதுங்க. நம்ம ஹீரோ கட்டலை படுத்துட்டு, ஆஹா நம்ம பெட்டில் கவட்டை வச்சுட்டு படுக்கிறதே ஒரு சுகந்தான் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அப்போ நம்ம குயின் வந்துட்டு உனக்கு எல்லா விஷயம் ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. உன்னோட பிளட் லைனை சேர்ந்தவங்கெல்லாம் என்கிட்ட சத்தியம் பண்ணியிருக்காங்க எனக்கு லாயலாக இருப்பேன்னு. ஆனால் உன் பிளட் லைனை சேர்ந்தவங்கெல்லாம் கொஞ்சம் அழிஞ்சிட்டனால அது அந்த ப்ராமிஸ் வந்து பவர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம பொண்ணுக்கு வந்து தெரிஞ்சதுங்க இவங்க தாங்க டீமன் குயினுன்னு. அப்புறம் சிஸ்டர் எலிசபெத் நீங்கள் தான் அந்த கதையில் சொல்லப்பட்ட டீமன் குயினான்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் தான் ruler of the world demon queen Elizabeth அப்படின்னு கொடூரமாக சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் தான் அந்த பழங்காலத்து கதையில் சொன்ன மாதிரி ஹீரோ கூட சண்டை போட்டு கொல்லப்பட்டீங்கன்னு சொன்னாங்களே, அப்போ இருக்கும்போது நீங்கள் எப்படி அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. நம்ம ஹீரோ நான் தாம்மா அந்த லெஜெண்ட்ரி ஹீரோவே அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்புறம் இப்போ பிடிச்சிட்டேன் அப்படின்ட்டு நீங்கள் ரெண்டு பேரும் மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் சண்டை போட்டு இருந்திருக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த சண்டை அப்படின்ட்டு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு ரெண்டு பேருமே லவ்வில் விழுந்துட்டீங்க. அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா, நல்லா கற்பனை திறமை இருக்குது அப்படின்னு நம்ம குயின் யோசிக்கிறாங்க. என்ன சொல்லிகிட்டு இருக்கிற நீ அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கோவப்படுறாங்க. நெசந்தானே அப்படி தானே பிரதர் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாப்பா. அப்புறம் நம்ம குயின் வேறு டாபிக் போயிட்டாங்க. நம்ம குயின் வந்துட்டு உன்னோட பிளட் லைனை சேர்ந்த உன்னோட முன்னோர்களெல்லாம் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாங்க, ஆனால் நீ என்னென்னா இப்படி ஒளிஞ்சிட்டு பவர்லெஸ்ஸாக வாழ்ந்துட்டு இருக்கிறையே அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து இவ்வளோ டீமன் ரிலீமை சேர்ந்தவர் தானா அப்படின்ட்டு ஷாக்காக கேட்குறாங்க. உன்னோட மூதாதையர் வந்து நான் வந்து ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து நல்லா பவர்ஃபுல்லாகவும் டீமானிக் எனர்ஜி சூப்பராகவும் கட்டுப்படுத்துவாங்க. அவங்களோட ஸ்கில்லு அபரிவிதமாக இருக்கும். அவங்க வந்து அவங்க டீமான் எனர்ஜி அதிகமாக யூஸ் பண்ணும்போது அவங்க கண் வந்து பயங்கர ரெட்டாக மாறும். அதனாலேயே அவங்க வந்து ஷார்ப்பாக பார்ப்பாங்க, நல்ல மேஜிக் பவரை பயங்கரமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்சவங்களையே சொன்ன பேச்சை கேட்கலேன்ட்டு அவங்களையே கொன்னுட்டு அவங்க மாதிரியே பப்பட்டை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. அந்த கொல்றது மூலயமாவே அவங்களுக்கு நிறைய ப்ளஷர் கிடைக்கிறனால அவங்க கொல்றதுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்படியே நிறைய கொன்று கொன்று என்னோடய கிங்டத்துக்கிட்டே வந்து கொன்னுட்டே இருந்தான். எந்த தோல்வியும் பார்க்காதனால என்கிட்டயே சண்டைக்கு வந்தான். அப்புறம் நான் ஒரே அடியில் பட்டு போட்டேன் அவனை. அதுக்கப்புறம் அவனோட அந்த கொல்கிற எண்ணத்தை வந்து நான் சீல் பண்ணிவிட்டு அதனாலேயே அவன் எனக்கு வந்து லாயலாக இருப்பேன்னு சொன்னான். என்னோடய பிளட் லைனை சேர்ந்த எல்லாருமே உங்களுக்காக லாயலாக இருப்பாங்க அப்படின்னு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பற்றி எனக்கு எதுவுமே தெரியலையே. ஆனால் நான் வந்து சர்ச்சில் தான் வாழ்ந்தேன். என்னோடய தங்கச்சி தம்பி கூட எல்லாத்துக்கூடயும் அப்புறம் என்னோடய நன்னு கூட இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க நம்ம பொண்ணு. அதுதான் நான் சொன்னேனே, அவங்க வந்து சொல்கிற பேச்சை கேட்கலைன்னா அவங்க பிடிச்சவங்களையே கொலை பண்ணிட்டு அவங்க இடத்துல வந்து பொம்மையை வச்சுக்கிட்டு அவங்களே ஒரு இதில் வாழ்ந்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, இதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் அவங்கள கொன்று இருக்க மாட்டேன், இதுக்கு நான் காரணம் இல்லைன்ட்டு நம்ம பொண்ணு பதட்டப்படுறாங்க. நம்ம ஹீரோ அது எப்படி அவங்களே கொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. வாய்ப்பு இருக்குது, இவளும் அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம குயினு.
அப்புறம் இரு நான் உனக்கு காட்டுறேன்ட்டு அவங்க வந்து காட்டுறாங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொம்மையாக தாங்க தெரியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்க எல்லாருக்கும் உயிர் வந்த மாதிரி நிஜ மனுஷங்க மாதிரி, அக்கா நீங்கள் வந்துட்டீங்களா, நாம் எல்லாம் விளாடலாம் அப்படின்ட்டு வர்றாங்க. அப்புறம் அந்த இது பண்ணிடுறாங்க, கட் பண்ணிடுறாங்க. அப்போ சொல்கிறாங்க, இதுதான் உண்மையான ரியாலிட்டி, நீ ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு பயந்துட்டு தான் நீ இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம குயின்னு. ஆனால் அந்த குழந்தைங்க அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கவலைப்படுறாங்க. இதுதான் உன்னோட பிளட் லைனில் இருக்கிறவங்களுக்கான பெரிய பிரச்சனையே, நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்கள வந்து சீக்கிரமாகவே கொலை பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டு நம்ம பொண்ணு வந்து கதறாங்க. அவர் அதிகமாக பவர் ரிலீஸ் ஆகுதுங்க. அப்புறம் நம்ம குயின் வந்துட்டு ஒரு சொண்டு தாங்க சொல்கிறாங்க, மயக்கம் போட்டு வந்துட்டாங்க. சரி இவ்வளோ போய் பார்த்துக்கோ ஹீரோ, இவ கொஞ்சம் ரெக்கவரி ஆகட்டும், அவளுக்கு உண்மையை கொஞ்சம் எதிர்த்து சொல்லு, இல்லைன்னா இவ சோலே பாதிக்கப்படும், ஏன்னா இவகிட்ட 2 கேரக்டர் இருக்குது, எது இன்க்ரீஸ் ஆகுதோ இன்னொன்று அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் எப்படியாவது அவளை குணப்படுத்த பார்க்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறாங்க. அடுத்த சீனில் நம்ம பொண்ணு தூங்கி எந்திரிக்குதுங்க. பிரதர் என்னை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்ட்டு நம்ம பொண்ணு எதுவுமே நடந்த மாதிரி காட்டிக்கலைங்க. அதாவது மறந்துடுச்சுங்க முன்னாடி நடந்தது எல்லாத்தையுமே. அப்புறம் உனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையான்னு கேட்டேன்னே நம்ம பொண்ணுக்கு திடீர்னு ஞாபகம் வந்து அழுக ஆரம்பிக்குதுங்க. என் பிரதர் சிஸ்டர்ஸ் எல்லாமே நானே கொலை பண்ணிட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ இதுக்கெல்லாம் காரணம் நீ இல்லைம்மா, அது வந்து ஆக்சிடெண்ட்டாக நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது காரணமே நான் தான், நான் என்னோடய கைகளால் தான் அவங்கள எல்லாத்தையுமே கொன்று இருக்கேன், அது எனக்கே தெரியும் அப்படின்னு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ வேறு தத்துவம் எடுத்து விட்றாங்க. மரம் வந்து காற்றை கொடுக்குதுமா, ஆனால் அந்த காற்றே ஒரு நாள் புயலாக மாதிரி அந்த மரத்தையே அடிச்சிட்டு போகுது இல்லை, ஆனால் அதுக்காக அந்த மரத்தையே குத்தம் சொல்ல முடியும், இல்லை காற்றையே குத்தம் சொல்ல முடியும். எப்படின்னாலும் விதி வந்து நம்மளை யாரையும் விடாதுமா, அது எல்லாத்துக்குமே ஒரு ரூல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஹீரோ. ஆனால் அவன் அந்த மாதிரி காற்று வந்து எதுவும் அடிச்சுட்டு போகலையே, நான் தானே என் பிரதர் எல்லாத்தையும் கொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாப்பா.
பாரு பாப்பா, உன்னோட வாழ்க்கை வந்து ஒரு நூல் மாதிரி, அதில் ஏகப்பட்ட சிக்கலும் வளைவு நெளிவுகளும் முடிச்சுக்களும் இருக்குது. அதை நீ எப்போ எடுக்கிறியோ அப்போ தான் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் உன்னோட வாழ்க்கையே திரும்ப மாறும் அப்படின்ட்டு அந்த பொம்மையோட நூலை பிரிச்சிடுறாங்க நம்ம ஹீரோ. இதோ இந்த மாதிரின்ட்டு பார்த்தா எல்லா பொம்மையும் தனித்தனியாக இருக்குதுங்க. ஆனால் என் பிரதர் சிஸ்டர்ஸ்னால் அந்த பொண்ணு வந்து திரும்ப கேரக்டர் மாற வருதுங்க. அப்போ நம்ம ஹீரோ இன்னொரு வசனமும் சொல்கிறாங்க. நீ ஒரு தன்னந்தனியான ஒரு பெரிய கடலில் ஒரு மலையில் நனைஞ்சிட்டு இருக்கிற, எந்த வெளிச்சமுமே இல்லாத ஒரு கருங்கு மேகத்தோடு சூழப்பட்டிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்காக ஒரு வெளிச்சமாக இருப்பான் இந்த பிரதரு, உன்னை நான் எப்போ ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு நம்ம ஆள் சொல்கிறாங்க. அப்போ அந்த விஷுவல் காட்டுறாங்க நம்ம பொண்ணு. அவ்வளோ பெரிய ஹீரோ வந்து நம்ம பொண்ணை காப்பாற்றுற மாதிரி நம்ம பாப்பாவுக்கு தெரியுதுங்க. இதோ இங்கே பாரு, இவன் தான் ஏஞ்சல். இப்போ நீ எல்லா முடிச்சுக்களையும் அவுத்துட்டனால இவன் தான் உனக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படின்ட்டு நம்ம ஹீரோ கொடுக்குறாங்க. இதுதான் நம்பிக்கை அப்படின்ட்டு சொல்லி அந்த ஏஞ்சல் பொம்மையும் கொடுக்குறாங்க. நம்ம பொண்ணுக்கு வந்து நம்ம ஹீரோ வந்து அவனோட சிஸ்டர் பிரதர்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அப்புறம் வந்து எல்லோரும் மறைஞ்சிடுறாங்க. பாய் பாய் சிஸ்டர் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாம் மறைஞ்சோடனே பாப்பா எல்லோரும் போயிட்டாங்க அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்குதுங்க. நம்ம ஹீரோ மழைக்கு முன்னாடி வானம் இன்றைக்கி கருப்பாக தான் இருக்குது, அதே மழைக்கு அப்புறம் பாரு வானவில்லா வந்து வானம் ரொம்ப அழகாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதோட இந்த சாப்டரை முடிச்சிட்றாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிடுங்க மக்களே. அப்புறம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாம் பாய் கைஸ்.